கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்க்கலாம். குரு ஏப்ரல் 14லேருந்து ஜூலை 31 வரைக்கும் குரு சாதகமற்று இருந்தாலும் பார்வை பலத்தால் நன்மை கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளோட செயல்பாடு பெருமை தரும். சுப விஷயத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உறவினர் வகையில் உதவி கிடைக்கும். பணியாளர்களுக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் வரும். சம்பள உயர்வுக்கு தடை இருக்காது. அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறத தவிர்க்க முடியாது. கலைஞர்கள் விடாமுயற்சியால் ஒப்பந்தம் கிடைக்க பெறுவாங்க. மாணவர்கள் முன்னேற்ற பாதையில் செல்வர். போட்டியில் பங்கேற்று பரிசு பெறுவாங்க. விவசாயிகள் மானாவாரி பயிர்களில் நல்ல விளைச்சல் பார்ப்பாங்க. பெண்கள் ஆடை அணிகலன் வாங்கி மகிழ்வாங்க. ஆகஸ்ட் 1லேருந்து 2018 ஜனவரி 31 வரைக்கும் குடும்ப தேவைகள் ஓரளவு நிறைவேறும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது நல்லது. ராகுவால் வீண் அலைச்சல், முயற்சியில் தடை ஏற்படலாம். சுப விஷயத்துல தடைகள் ஏற்பட்டு விலகும். உறவினர் வகையில் கருத்து வேறுபாடு உண்டாகும். பணியாளர்கள் பணிச்சுமையை சந்தித்தாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. தொழில் வியாபாரத்தில் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தேவைப்படும். பண விஷயத்துல யாரையும் நம்ப வேண்டாம். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் பெறுவதில் தாமதம் உண்டாகும். அரசியல்வாதிகள் கௌரவத்திற்காக பணம் செலவழிக்க நேரிடும். மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துறது அவசியம். ஆசிரியர்களோட அறிவுரையை ஏற்று அதன்படி நடக்கிறது நல்லது. விவசாயிகள் அதிக முதலீடு பிடிக்கும் பயிர்களை பயிரிட வேண்டாம். வழக்கு விவகாரங்கள் சுமாராகத்தான் இருக்கும். பெண்கள் ஆடம்பர எண்ணத்தை தவிர்ப்பது நல்லது. 2018 பிப்ரவரி 1லிருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவியிடையே அன்பு பெருகும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். வசதியான வீட்டிற்கு குடிபுகும் யோகம் உண்டு. சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடையின்றி கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதிய வியாபாரம் இந்த டைம்ல தொடங்குறது நல்லது. மாணவர்கள் பார்த்திங்கன்னா போன வருஷத்தை விட கூடுதல் மதிப்பெண்கள் பெறுவாங்க. போட்டிகளில் வெற்றி காண்பர். கலைஞர்களுக்கு அரசிடமிருந்து பாராட்டு, விருது இந்த மாதிரி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கும் சிறப்பான பலன்கள் உண்டு. விவசாயிகள் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வளம் காண்பாங்க. பெண்களால் குடும்பம் சிறக்கும். சிலருக்கு பிறந்த வீட்டிலிருந்து பொன் பொருள் வரலாம். பிள்ளை வளர்ப்பில் பெருமை அடைகிற இதாக இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றுறதும் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறதும் நல்லது. செல்ல வேண்டிய கோயில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். Thank you.